அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் நாற்பத்தி நாலில் மீன லக்கண யோகாதிபதிகள் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், மறைவு ஸ்தானாதிபதிகள் யார், இதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதற்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து படிங்க. ஜோதிட பாடம் என்பது மிக சிறந்த ஒரு அற்புதமான ஒரு பாடம். வேதங்களுக்கு கண்களாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிடத்தை படிப்பதில் நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ லக்கணம், மீன லக்கணம் யோகாதிபதிகள் அப்படின்னாலே ஒன்று ஐந்து ஒன்பது. லக்கணம் என்று சொல்வதுதான் ஒன்று, அடுத்து அஞ்சு, அடுத்து ஒன்பது. சார் இப்போ லக்னாதிபதியாக வரக்கூடியவர் பத்தாம் அதிபதியாக வர்றாரே, இயற்கை சுபக்கிரகம் கேந்திராதிபத்தியம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களே, இங்க லக்னாதிபத்தியம் பெற்றதனால் கேந்திராதிபத்தியம் பெற்றாலும் அவர் லக்கண சுபரே. ஆகையினால இங்க நம்ம என்ன செய்ய போறோம், லக்கண சுபர் என்பதில் குரு அப்படின்னு எழுதிக்கோங்க. லக்கண சுபர் ஒன்று குரு. அடுத்து ஐந்தாம் இடத்து அதிபதி, பஞ்சம கோணஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர். இங்கிருந்து என்னங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, கடகம். கடக அதிபதி சந்திரன். சந்திரன் ஒரே வீடு தான், அதனால பிரச்சனை இல்லை, சந்திரன். அடுத்து மூணாவதாக ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய இடம் விருச்சிகம். அந்த இடத்து அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயும் யோகாதிபதி. சார் இரண்டாம் இடத்து அதிபதியாக வர்றாரே, மேசத்துக்கும் அதிபதியாக வர்றாரே, இப்ப மாரகம் செய்ய மாட்டாரா? கண்டிப்பாக செய்ய மாட்டார். ஒரு திரிகோணாதிபத்தியம் பெற்று வந்ததனால் மாரகஸ்தானமும் மாரகத்தை செய்யாது. அது மாரகஸ்தானம் கிடையாது, அது மாரகாதிபதி கிடையாது, அவர் யோகாதிபதி தான். ஆகையினால செவ்வாய்.
இப்போ ஒன்னாம் இடத்து அதிபதியாகவும் பத்தாம் இடத்து அதிபதியாகவும் வரக்கூடிய குருவும் நமக்கு லக்கண சுபர். ஐந்தாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் லக்கண சுபர். ஒன்பதாம் ஆதிபத்தியமும் இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய செவ்வாயும் நமக்கு லக்கண சுபர். யோகாதிபதிகள் இவங்கெல்லாம் யோகாதிபதிகள். இவங்கெல்லாம் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் நல்லது செய்யும், எப்படி இருந்தால் நல்லது செய்ய முடியாத நிலையில் இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போ முடிச்சிருக்கோங்க. பாதகாதிபதி யார்? இந்த மீனம் வந்து உபய லக்கணம். சரத்திற்கு பதினொன்னும் ஸ்திரத்திற்கு ஒன்பதும் உபயத்திற்கும் ஏழும் என்கிற கண ஒரு சாஸ்திர விதிப்படி உபய லக்கணமான மீனத்திற்கு ஏழாம் இடமான கன்னி பாதகஸ்தானம். அந்த ஸ்தான அதிபதியான புதன் பாதகாதிபதி. அவ்வளவுதான் பாதகாதிபதி. சரியா? அடுத்து மாரகாதிபதி. எல்லா லக்கணத்திற்கும் இரண்டும் ஏழும் மாரகஸ்தானம் இல்லையா? உபய லக்கணத்திற்கு மட்டும் மூணும் பதினொன்னும் அடிஷனலாக வந்துடும், எக்ஸ்ட்ரா வந்துடும். அப்போ ரெண்டாம் இடத்து அதிபதியாக செவ்வாய் வந்து அவர் ஒன்பதாம் இடத்து அதிபதியாக வந்ததனால் மாரகத்தை செய்ய மாட்டார். அப்ப ரெண்டு கிடையாது. இப்ப ஏழாம் இடத்து அதிபதியான புதனும் மாரகத்தை செய்யும். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பாதக அதிபதியும் வர்றார், லக்கண அசுபர் தான் பாதக அதிபதியும் வர்றார். இப்போ மூன்றாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், பதினோராம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சனி, இவர்களும் மாரகாதிபதி. இப்போ மாரகாதிபதி யாரு? ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் மட்டும் கிடையாது, ஒரு ஒன்பதாம் ஆதித்யம் பெற்றதனால். ஆக ஏழாம் இடத்து அதிபதியான புதனும் மூன்றாம் இடத்து அதிபதியான சுக்கிரனும் பதினோராம் இடத்து அதிபதியான சனியும் மாரகாதிபதி ஆவார். சரி, அடுத்து லக்கண சுபர். மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் லக்கண அசுபர்களாக வருவார்கள். இங்க மூணாம் இடத்து அதிபதியாகவும் எட்டாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ஏற்கனவே நமக்கு மாரகாதிபதியாக வந்துட்டார். அவரும் சுக்கிரனை எழுதிக்கோங்க, கெட்டவர் தான். அடுத்து மீன லக்கணத்துக்கு ஆறாம் இட ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய சிம்ம அதிபதி சூரியன்.
எட்டாம் இடம் சுக்கிரன் எழுதியாச்சு. அடுத்து பனிரெண்டாம் இடம், பதினோராம் இடம் இங்க மாரகஸ்தானத்தில் எழுதியிருக்கோம். பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய மரபுஸ்தான அதிபதியும் நமக்கு லக்கண அசுபர் தான். ஆக மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் லக்கண அசுபர்களாகவும், ரெண்டு மாரகஸ்தானம் என்றாலும் செவ்வாய் ஒன்பதாம் இடத்து அதிபதியாக வந்ததனால் மீனத்திற்கு ரெண்டாம் இடம் மாரகஸ்தானம் கிடையாது. ஆகையினால் ஏழு மூணு பதினொன்று. பாதகாதிபதி உபயலக்கணம் என்பதனால் ஏழாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கன்னி பாதகஸ்தானம், அதன் அதிபதி பாதகாதிபதி. யோகாதிபதி ஒன்று ஐந்து ஒன்பது ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், இந்த மூன்று பேரும் யோகாதிபதிகள். இந்த யோகாதிபதிகளை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விதிமுறை. நீங்கள் மேஷ லக்கணம் அப்படிங்கிறத போய் பாருங்கள். அதில் முழுசாக சொல்லிட்டு தான் மேஷ லக்கணத்தை பற்றி ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப தெளிவாக அதில் சொல்லியிருக்கிறேன். நல்லபடியாக கற்றுக்கோங்க. இதற்கு அடுத்தபடியாக இந்த யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், இந்த லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் கெடுதல் செய்யாமல் இருக்கும் அப்படிங்கிற அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.